கோவையில் வாட்ஸ்அப் குரூப் மூலம் இந்திய அளவில் விபச்சார தொழில் நடத்தி வந்த ஒருவரை காவல்துறையினர் கைது செய்தனர். என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். கோவை மாநகரில் நட்சத்திர ஹோட்டல்களில் வெளிநாட்டு பெண்களை வைத்து விபச்சாரம் நடப்பதாக கோவை மாநகர காவல்துறைக்கு புகார்கள் வந்தன. இதனைத் தொடர்ந்து விசாரணையில் களமிறங்கிய கோவை தனிப்படை காவல்துறையினர் மேற்கு வங்கத்தில் பதுங்கியிருந்த விபச்சார தொழிலில் முளையாக செயல்பட்ட சிக்கந்தர் பாதுஷா மற்றும் ஸ்டீபன் ராஜ் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் அம்பலமாகியுள்ளன. ஆல் இண்டியா ஏஜென்ட் குரூப் என்ற வாட்ஸ்அப் குழுவை ஏற்படுத்தி நூற்று பதினேழு இந்தியா மற்றும் ரஷ்யா, இந்தோனேஷியா, தாய்லாந்து ஆகிய நாடுகளில் உள்ள ஏஜென்ட்டுகள் மூலம் விபச்சார தொழில் செய்வது தெரியவந்தது. கோவையில் உள்ள முக்கியமான எட்டு நட்சத்திர ஹோட்டல்களில் நீண்ட நாட்கள் தங்கியிருந்தவர்கள் மற்றும் வந்து சென்றவர்கள் குறித்த தகவல்கள் சேகரிக்கப்பட்டன. இதன் அடிப்படையில் விபச்சாரத்தில் ஈடுபட்ட பதினைந்து பெண்கள் மீட்கப்பட்டு காப்பகத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். வாட்ஸ்அப் குழு மூலம் விபச்சார தொழில் செய்த நபர்களிடமிருந்து பத்து சிம் கார்டுகள், பதினாறு செல்போன்கள், ஏழு வங்கி கணக்கு புத்தகங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்தியா முழுவதும் வாட்ஸ்அப் மூலமாக விபச்சார தொழிலை வெளிநாட்டு பெண்களை வைத்து செய்து வந்த கபீர் சிங் என்ற முக்கிய குற்றவாளியை தேடி வருவதாக மாநகர காவல்துறையின் வடக்கு துணை ஆணையர் ஸ்டாலின் தெரிவித்தார். மேலும் இந்தியா முழுவதும் ஏஜென்ட்டுகளாக செயல்பட்டு வரும் நூற்று பதினேழு நபர்களை பிடிக்க பன்னிரண்டு பேர் கொண்ட நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது என்றார். விபச்சாரத்தில் கிடைத்த லாப பணத்தில் பெங்களூருவில் சிக்கந்தர் பாதுஷா பிரியாணி கடை நடத்தி வருவதாகவும் ஹோட்டல்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க இருப்பதாகவும் கூறிய துணை ஆணையர் ஸ்டாலின் குற்றவாளிகள் இருவரையும் குண்டர் சட்டத்தில் கைது செய்ய பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
அந்த கோவை மாநகரில் இளம்பெண்கள் மற்றும் வெளிநாட்டு இளம்பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி பல்வேறு சட்டவிரோத தொழில்களில் ஈடுபட்டு வந்த சிக்காந்தர் பாஷா என்ற குற்றவாளி வந்து பிடிபட்டுள்ளார். இவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து தலைமறைவாக இருந்து வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இவரின் மீது ஏறத்தாழ கோயம்புத்தூர் மாநகரம், கோயம்புத்தூர் மாவட்டம், சென்னை, திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் இருபதுக்கும் மேற்பட்ட ஐடிபி கேஸ் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் மீது என்பிடபிள்யூ எனப்படும் நான் பெயிலபிள் வாரண்ட் என்பதும் நிலுவையில் இருந்து வருகிறது. இவர் இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள் வெளிநாடுகளிலிருந்தும் இந்த பெண்களை பெண்களை ஈடுபடு விபச்சாரத்தில் ஈடுபட்டுவதும் தெரிய வருகிறது. இந்த வெளிநாட்டில் ஈடுபடும் பெண்களுக்காக ஆல் இந்தியா ஏஜென்ட் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் யூஸ் பண்ணி அதில் வந்து குறிப்பாக ரஷ்யா, இந்தோனேஷியாவிலேருந்து அங்கிருந்து ஏஜென்ட் மூலமாக பெண்களை வந்து இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரு பிராத்தல் நெட்வொர்க் வந்து இவர் வந்து இவர் தலைமையில் வந்து நடைபெற்றது என்பது இந்த விசாரணையில் வந்து தெரிய வந்துள்ளது. இந்த எல் அனைத்து இந்த ஆல் ஓவர் இந்தியா ஏஜென்ட் குரூப்புக்கும் சரி, இந்த தமிழ்நாட்டிலும் சரி, மிகப்பெரிய இந்த விபச்சார நெட்வொர்க்குக்கு வந்து மூளையாக இந்த சிகாந்தர் பாஷா என்பவர் தான் செயல்பட்டுள்ளார் என்பது தெரிய தெரிய வந்துள்ளது. ஸோ கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ரஷ்யா, இந்தோனேஷியா, தாய்லாந்து.
இந்த மூன்று கண்ட்ரிலேருந்து தான் இந்த ஃபாரினர்ஸ் அந்த யங் யங் உமன்ஸ் வந்து கூட்டு வந்து இந்த விபச்சார தொழிலில் வந்து ஈடுபடுத்திட்டு இருக்காங்க. இங்கே உள்ள இந்தியா ஏஜென்ட் இப்போ நியூ டெல்லியில் வந்து கபீர் சிங்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் வந்து இந்தியா அந்த டெல்லிக்கு வந்து ஒரு தலைமையாக இருந்து இந்த நெட்வொர்க் வந்து ஈடுபடுத்தியிருக்கார். அதேமாரி தமிழ்நாட்டில் வந்து இவருக்கு வந்து யார் அடுத்த லெவல்னா ஸ்டீஃபன் ராஜ்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அக்யூஸ்ட் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து மூலமாக அங்கே ஏஜென்ட் இங்கே ஒரு ஏஜென்ட் லிங்க்டு மூலமாக ஆல் ஓவர் எங்கெங்கே தேவையோ அங்கே வந்து கஸ்டமர்ஸுக்கு வந்து இந்த விபச்சார தொழிலுக்கு வந்து பெண்களை வந்து அனுப்பி அங்கே இருக்க பெண்கள் வந்து இப்போ உங்களுக்கு தாய்லாந்து, இந்தோனேஷியா, ரஷ்யாவில் வந்து அந்த பெண்களுக்கு தெரியும் இதுபோல் வந்து இங்கே வந்து விபச்சாரத்தில் ஈடுபடுறோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம இங்கே பொண்ணு பெண்களை இங்கே அழைச்சிட்டு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச லாபம் கொடுத்துட்டு அதிகபட்ச லாபம் இவங்க எடுத்துக்கிட்டு ஸோ ஒரு ஒரு விதமான சுருண்டல் மாதிரி பண்ணுறாங்க. புரோக்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த புரோக்கர்ஸ் மெயின் புரோக்கர்ஸ் எல்லாமே இந்த நூற்றி பதினேழு நம்பர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ இது எல்லா மெம்பர்ஸும் அடையாளம் எடுத்திருக்கோம். இப்போ அவங்கள பிடிக்கிறதுக்குன்ட்டு நான்கு தனிப்படைகள் அமைச்சிருக்கோம். ஸோ அந்த தனிப்படைகள் விரைவாக வந்து இதில் யார் யார் மூளையாக செயல்படுறாங்க ஆல் இந்தியா லெவலில் வந்து அவங்க எல்லாரையும் விரைவாக நம்ம கைது செய்வோம்.